ஹாய் ஹலோ எல்லாருக்கும் welcome to Thagaval Nanpan channel. சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. கடைசி வரையும் வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம இந்த சேனல்ல பேசிக் English பார்க்குறோங்க. இப்போ English பேசுறதுனாலே நம்மளுக்கு முதல்ல நான் வருது கிராமர். இந்த கிராமர் நமக்கு நல்லா தெரியாம எப்படி English பேசுறதுங்கிற தயக்கத்துல நம்ம பேச மாட்டோம், சரிங்களா? இந்த கிராமரை பேச்சு வாக்குல நடைமுறை வாக்குல எளிமையா கத்துக்க போறோம், சரிங்களா? இன்னைக்கு நம்ம வந்து இந்த present perfect tenseல சில வாக்கியங்கள் உருவாக்கி அதை கேள்வியா மாத்துறது எப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். ஆல்ரெடி இந்த present perfect tense பத்தி வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், இந்த present perfect tense structure எப்படி இருக்குங்கிறது பழைய ஒரு வீடியோ இருக்கு, அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க. இப்ப இந்த present perfect tense அப்ப பாருங்க, பிரசண்டா பர்ஃபெக்டா ஒரு விஷயம் முடிஞ்சிருந்தா அந்த டென்ஸ் யூஸ் பண்ணுங்க. எப்ப பாருங்களேன், நான் உன்னை பார்த்திருக்கேன், நான் அவரை பார்த்திருக்கேன், நான் தஞ்சாவூர் போயிருக்கேன், நான் தேர்வு எழுதியிருக்கேன். இதெல்லாம் பாருங்க, ஒரு விஷயம் ரீசெண்டா முடிஞ்சிருக்கு. அப்ப ரீசெண்டா முடிஞ்சு எது நடந்தாலுங்க, நான் பிரியாணி சாப்பிட்டு இருக்கேன், இப்ப ரீசெண்டா சாப்பிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ஒரு ரீசெண்டா எது முடிஞ்சாலும் அது பிரசன்ட் பர்ஃபெக்ட்டுங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப பாருங்க, இதை மாத்துவோம் பாருங்க. ஐ நான் இப்ப பாக்குறதுக்கு என்னங்க வெறுப்பு சி. அப்ப பார்த்திருக்கேன்னா என்னன்னா மூணாவது வெர்பு யூஸ் பண்ணணும். மூணாவது வெர்பு என்னது? Past participle. அப்ப ஐ போட்டு ஹாவ் போட்டு ஸ்ட்ரக்சர் வந்து I have see saw seen. அப்ப மூணாவது வெர்பு சீனா பாக்குறது. அப்ப சி சா சீன், அந்த சீன்ங்கிறத மூணாவது வெர்பு யூஸ் பண்ண போறோம். I have seen you, நான் உன்ன பார்த்திருக்கேன், ஏற்கனவே பார்த்திருக்கேன். அப்போ ஆல்ரெடி போட்டுக்கலாம்ல. I have seen நான் உன்னை பார்த்திருக்கேன், நான் ஏற்கனவே உன்னை பார்த்திருக்கேன். அப்போ I have seen you already. உங்களுக்கு புரிஞ்சுங்களா? இப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஹாவ் போடணுமா ஹேஸ் போடணுமா, எதுக்கு ஹாவ் வரும் எதுக்கு ஹேஸ் வரும், இதெல்லாம் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோஸ் இருக்கு, அதை பாருங்க. பார்க்காதவங்க பாருங்க, நல்லா புரியும், சரிங்களா? இப்ப பாருங்க, நீ என்ன பார்த்திருக்கியா இப்ப கேட்கலாம்ல. நான் உன்ன பார்த்திருக்கேன், நீ என்ன பார்த்திருக்கியா? அப்ப நீ என்ன பார்த்திருக்கியா? அப்ப பாருங்க, கொஸ்டின் வந்தா என்ன பண்ணும்னா, இந்த இப்ப ஹாவ் முன்னாடி போட்டுடணும். போட்டு அப்ப have you போட்டிருக்கு நீ, அப்ப have you இந்த சீன் வந்து அப்படியே வந்துருங்க. Have you seen, என்ன பார்த்திருக்கியா? அப்ப me, have you seen me. உங்களுக்கு புரியுதுங்களா?
நீ என்ன பார்த்திருக்கியா? பார்த்திருக்கியா? அப்ப have you seen me? அதை பெரட்டி போடுறோம். ஹாவ் முன்னாடி போட்டுறோம். அந்த நீங்களா யூ போட்டோம். பிரசன்ட் பெர்ஃபெக்ட்ங்கிறதுனால பிரசன்ட் பெர்ஃபெக்ட் கேள்வி, அதனால சீன் போட்டோம். Have you seen me? ஏற்கனவே பார்த்திருக்கியானா already. Have you seen me already? நீ ஏற்கனவே பார்த்திருக்கியா அப்படிங்கிறோம்ல. அதே மாதிரி தாங்க. நீ தஞ்சாவூர் போயிருக்க, நீ தஞ்சாவூர் போயிருக்கங்கிறோம். நீ தஞ்சாவூர் போயிருக்கியா? அப்ப have you gone to Thanjavur? இதே மாதிரி இது எந்த விஷயம் இருந்தாலும், நீ வந்து சென்னை போயிருக்கியா? Have you gone to Chennai? இதே மாதிரி தாங்க. புரிஞ்சுங்க, இந்த ஸ்ட்ரக்சர் இப்படிதான் வரும். இப்ப வந்து நீங்க இன்னும் புரியாதவங்களுக்கு பழைய வீடியோ பாருங்க. ஸ்ட்ரக்சரோட தெரிஞ்சுக்கிறதுக்கு பழைய வீடியோ பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, அடுத்து பாருங்க. நான் குற்றாலம் போயிருக்கேன். அவ நான் குற்றாலம் போயிருக்கேன், அப்ப ரீசெண்டா போயிருக்கேன். அப்ப I have, அப்ப போறது வெர்பு என்னது? கோ. அப்ப தேர்ட் ஃபார்ம் வெர்பு என்ன? Gone. I have gone. Third form verb தான் வருங்க. Past participle third form verb. Present பெர்ஃபெக்ட்டுக்கு third form verb use பண்ணணும். I have gone to Courtallam. Courtallam, Courtallam. உங்களுக்கு புரியுதுங்களா? I have gone to Courtallam. இப்போ நான் குற்றாலம் போயிருக்கேன். நீ குற்றாலம் போயிருக்கியா அப்படி கேட்பீங்க. அப்ப ஹாவ் முன்னாடி வந்துடும், ஹாவ் வந்துடும். கொஸ்டின் have முன்னாடி வந்துருது. Have you gone to Courtallam? நீ குற்றாலம் போயிருக்கியா? உங்களுக்கு புரியுதுங்களா? இப்படிதாங்க. இப்ப அவன் குற்றாலம் போயிருக்கானா? அப்ப என்ன பண்ணணும்னா, எப்படி சொல்லணும்னா, அவன் குற்றாலம் போயிருக்கானா, ஃபர்ஸ்ட் அவன் குற்றாலம் போயிருக்காங்கிறது எப்படி மாத்தலாம்? அவன் குற்றாலம் போயிருக்கான். அப்ப அவன்னா he has gone to Courtallam சொல்லணும். He has gone to Courtallam. அவன் குற்றாலம் போயிருக்கான்னா he has gone to Courtallam. அவன் குற்றாலம் போயிருக்கானா has he gone to Courtallam. Has முன்னாடி வந்துடும். Has he gone to Courtallam. இப்ப ஏன் ஹேஸ் போடுறோம்? ஹீ வந்ததுனால ஹேஸ் போடணும். உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் தகுந்த மாதிரி ஹாவா ஹாசான முடிவு பண்ணணும். சரிங்களா? இப்ப பாருங்க, நான் இப்பதான் தஞ்சாவூர் வந்திருக்கேன். அப்ப நான் வந்திருக்கேன் இப்பதான். அப்ப நான் வந்திருக்கேன், நான் ஃபர்ஸ்ட் நான் வந்திருக்கேன். அப்ப ரீசெண்டா வந்திருக்கேன். அப்ப I have வந்திருக்கேன். அப்ப வர்றதுக்கு என்னது பேசுது? வர்றதுக்கு வந்து கம்மு, வந்திருக்கேன். அப்ப கம்மு கேமு கம். அப்ப தேர்ட் ஃபார்ம் வந்து கம் தான். I have come to Thanjavur. Just now, இப்பதான், ஜஸ்ட் இப்பதான் வந்திருக்கேன். Just now.
உங்களுக்கு புரியுதுங்களா? I have come to Thanjavur just now. நான் இப்ப தஞ்சாவூர் வந்திருக்கேன். நீ இப்ப தஞ்சாவூர் வந்திருக்கியா? அப்ப எப்படி சொல்லுவீங்க? நீ இப்ப தஞ்சாவூர் வந்திருக்கா? அப்ப have you gone to Thanjavur just now? உங்களுக்கு புரியுதுங்களா? நீ இப்ப தஞ்சாவூர் வந்திருக்கியா? அவ பேரு அதை ஹாவ் முன்னாடி வந்துருது, பெரட்டி போட்டுறீங்க. ஹாவ் போட்டு யூ, அதை have you gone to Thanjavur, அவ்வளவுதான். அவன் தஞ்சாவூர் வந்திருக்கான். He has gone to Thanjavur. இந்த இப்பதான் வந்திருக்கான். He has gone to Thanjavur just now. இப்பதான் தஞ்சாவூர் வந்திருக்கானா? Has he gone to Thanjavur just now? உங்களுக்கு புரியுதுங்களா? ரிவர்ஸ்ல போடுறோங்க. நான் கார் ஓடுறது கற்றிருக்கேன். நான் கார் ஓடுறது கற்றிருக்கேன். அப்ப எப்படி சொல்லலாம்? நான் கத்திருக்கேன். அப்ப கத்துறதுக்கான லேர்ன். அப்ப I have கத்திருக்கேன். அப்ப லேர்னோட மூணாவது verb என்னது? லேர்ன்டு. Past participle learned. அப்ப I have learn என்ன கத்திருக்கீங்க? Car driving. Car driving. I have learned car driving. நான் கார் ஓட்டுறது கத்திருக்கேன். நீ கார் ஓட்டுறது கத்திருக்காயா அப்படி கேட்கலாம்ல. அப்ப have you learned car driving? உங்களுக்கு புரிஞ்சுங்களா? அதை பெரட்டி போட்டோம். ஹாவ் முன்னாடி போட்டு have you learned car driving. அப்ப நீ கத்திருக்கியா? யூ போட்டோம். Have you learned car driving. சரிங்களா? நீ கார் ஓட்டுறது கற்றிருக்காயா? இப்ப பாருங்களேன், இந்த ட்ரெயின் இப்பதான் சென்னை வந்திருக்கு. இந்த ட்ரெயின் சென்னை இப்பதான் வந்திருக்கு, சென்னை வந்திருக்கிறது. அப்ப ட்ரெயின் வந்திருக்கு, இந்த ட்ரெயின். அப்ப this train, this train. அப்ப வரத்துக்கு என்னது? கம். அப்ப ரீசெண்டா வந்திருக்கு. அப்ப has, the train has come. அப்ப வந்திருக்கிறது சென்னைக்கு. Has come to Chennai. இப்பதான் வந்திருக்கு. ஜஸ்ட் நோ போட்டுருங்க, அவ்வளவுதான். Just now. The train has come to Chennai just now. அப்ப என்ன அர்த்தம்? ட்ரெயின் இப்ப இந்த ட்ரெயின் இப்பதான் சென்னை வந்திருக்கு. இது எப்படி கேட்கலாம்? இந்த ட்ரெயின் இப்பதான் சென்னை வந்திருக்கா அப்படி கேட்கலாம்ல. Has this train Has this train come to Chennai? உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அந்த முன்னாடி போட்டுறணும், அதை ரிவர்ஸ்ல போடணுங்க. அதை சென்டென்ஸ் உருவாக்கி அதை கேள்வியா மாத்துறப்ப அந்த ஹேஸோ ஹாவோ முன்னாடி வந்துடும். சரிங்களா? இப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப உங்களுக்கு இந்த ஸ்ட்ரக்சரு வந்து இந்த ஸ்ட்ரக்சரை பத்தி நல்லா உங்களுக்கு தெரியணும்னா பழைய வீடியோ பாருங்க. இந்த பிரசன்ட் பெர்ஃபெக்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு உங்களுக்கு நல்ல புரிதல் வேணும்னா இது நான் அந்த பழைய வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், பாருங்க. சரிங்களா? தொடர்ந்து நம்ம பார்ப்போம், பொறுமையா பார்ப்போம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்த்தோம்னா கண்டிப்பா நம்மளால அடிப்படை ஆங்கிலம் பேச முடியுங்க. அதுக்கப்புறம் உங்களோட தொடர் முயற்சி நீங்க வந்து ஃப்ளூயண்டா கூட ஆகலாம். நன்றி.